அது என்ன வாயில வச்சு சமைக்காம இவ்வளோ டேஸ்டாக கிடக்கு. அண்டைக்கு
அதான் நாங்க
இப்போ மாப்பிள்ளை இப்படி லட்டு மாதிரி இருக்காரோ?
வேற லெவல்.
ஆசையை தான் இந்த வீடியோ பார்த்தாருங்க.
keerthy vlog சேனல்ல
சரி, இன்றைக்கு நாங்கள் வரலட்சுமிக்கு வந்து விரதம் பிடிக்கிறீனமா? நான் இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து சாப்பிட போறினோம். விரதமா நீங்கள்? உங்களை தான்.
ஓமோ
ஓ, வரலட்சுமி என்னத்துக்காக பிடிக்கிறது?
வரலட்சுமி நீங்க என்ன நேதி என்ன வச்சு பிடிக்கலாம், என்னதுக்கு தான் பிடிக்கணும்.
அப்ப கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லுவீங்க, அதுக்கு இல்லையே.
அதுதான் வரலாறு. ஆனா நீங்க எதுக்கு என்ன பிடிக்கலாம், என்னென்ன நினைச்சு பிடிக்கலாம்.
ஆ ஆ சரி சரி.
நீ
எப்படி முடிச்சு சாப்பிடுவோம்.
இதெல்லாம் அம்பில் இழுத்து போட்டு
குட்டி இந்த சிவப்பு கலர் வட்டத்தை போட்டுறத.
வேலை செய்ய இதா இருக்கு வச்சு
இங்க தண்ணி
தண்ணி இது
அவன் சாப்பாடு சாப்பிட்டுட்டான்.
இங்க அம்மா இந்த பேக்ல தண்ணியா
ஜி
அங்கே வீட்டுக்கு வீட்டுக்கே இல்லை.
ஆ
எனக்கு சோறு கூட்டிட்டேன். ஞம் ஞம். கடவுளே, நல்ல கணவனை கொடு. தக்ஷி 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 அப்பிச்சாமி அப்பிச்சாமி. தயிர் இல்லையே?
ம்
ஊறுகாய் இல்லையே. கடவுளே, நான் விரதம் சாப்பிட வேண்டாம். சோறு கூடிட்டு
J C N G K
சாப்பிடு.
விரதக்காரர் சாப்பிட்டா அப்புறம் நாங்க சாப்பிடணுமா?
இங்கே வா தம்பி.
ஓரளவு
சரியா, தானே சமைச்சிட்டு தானே வேற லெவலுன்னு இதை நாங்க நம்பணும்.
தம்பி இங்கே வா,
எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன்.
இங்கே வா இங்கே
நீங்க கிட்ட வாங்க, கீழே பறிச்சு காட்டுங்க சாப்பாடு இருக்கா.
இங்கே வா தம்பி. இல்லையா இல்லை ஓட்டுக்கூடாது. இங்கே வா சாப்பிட வா.
இது வந்து கேரட்டும் பீட்ரூட்டும் சம்பல், வெங்காயம் சம்பல், உருளைக்கிழங்கு குழம்பு.
பதினோரு மணிக்கு போனேன். பதினோரு மணிக்கு கூட மீன் தம்பி
ஆ
அம்மா தம்பி தம்பி நம்ம இருங்க.
தம்பி
இல்ல
பீட்ரூட் கறி, பருப்பு கறி, அப்புறம் வந்து வர வந்து கோவாவும் கேரட்டும்.
ஒரு மணிக்கு மேல போய்க்கு பையன்
என்ன
இது வந்து இது
காணும் அடிச்சுட்டு
எல்லாரும் ஒளிஞ்சிருக்காங்க.
வந்து தாமரை தாமரை கிழங்கு பொரியல், அப்பள பொரியல்.
நாங்களா கறி சாப்பிடுனாங்களே
மிளகாய் இல்லையா? மிளகா
பாவக்க சொல்லு.
பாவக்காய் எங்க இல்ல?
கிடாக்கு.
ஓ, பாகக்காயும் இருக்கு. அதை போடுங்க வெந்தா பாகக்காய் பொரியல். ஞம் ஞம்.
நல்லா இருக்கா?
இல்லை இல்லை அங்கே படம் எடுத்தோம்.
ம் அது என்ன வாயில வச்சு சமைக்காம இவ்வளோ டேஸ்டாக கிடக்கு. அண்டைக்கு
அதான் நாங்க
என்னத்தை போட நீங்கள் கசகசாவை போட்டீங்களா? இல்ல கசமுசோ கசமுசோ
கசகசா சாப்பாட்டுக்கு தான் போடுறது. கசகசா சாப்பாட்டுக்கு போடுறது ரசம்.
அஜினமோல்ட் போட்ட மாதிரி.
இது அஜினமோட் போட்ட மாதிரி
தக்ஷித்
G
அம்மாஜி போன தெரியுதாவோ? நீங்களும் வாங்க, இங்க வாங்க, ஞம் ஞம் வாங்க, இங்க வாங்க, தக்ஷி வாங்க.
வாங்க ஞம்மா சாப்பிடுமா. இல்லை இல்லை வாங்க.
இங்கே டெய்லி
ஹலோ, நீங்களா சமைச்ச நீங்கள்?
ம், இவ தான் சமைச்சவா.
இவாவா?
ஓ ம், வடிவா காட்டுங்க குட்டியண்டாவ, வடிவா காட்டுங்க தூக்கி.
ஆ சரி.
ஞம் ஞம் ஆ ஆ ஆ.
வேண்டாம்.
அப்பளம் வந்து கூட சாப்பிடக்கூடாது. சாப்பிட முன்னம் சோறு சாப்பிட முன்னம் அப்பளம் சாப்பிடக்கூடாது. ஏன் தெரியுமா கிறிஸ்டியன்?
ஆ
இது சாப்பிட்டா வயிறு ஊதிருமா, அதுக்கப்புறம் சோறு சாப்பிடல. நல்லா சாப்பிடணும்னா அப்பளத்தை கடைசியா சாப்பிடணும், தெரியும்? வடை வடை இல்லையா செஞ்ச வடை பாயசம்,
ஆ
வருது பின்னால்
வடை பாயசம் வருதா?
அதெல்லாம் வரிசையில் வருது. முதல்ல இதை சாப்பிடுவோம்.
ம் விரதமாம் கோயிலுக்கு போய் வந்து சாப்பிட்றாவாம். நாங்க விரதம் இல்லை. ம் சாப்பிடுங்க.
அது
ஒரு மாசத்துல ஒரு காண்டாலும் இப்படி எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆமா இருங்கோ. ஆனா எல்லாருக்கும் அது அந்த கொடுப்பனை கிடைக்கிறீல. என்னம்மா?
ஓ
ம் இந்த ஊறுகாயும் தயிரும் இல்லாதான் சரியான கவலையா கிடக்கு. என்ன மரக்கறி சாப்பாடுனா கட்டாயம் தயிர் இருக்கும், அப்பதான் அது அமிர்தம். விளங்குதோ? ம்
நாங்கள் கல்யாணம் போகலைங்க.
கல்யாணம் போனாதான் தயிர் வாங்களா என்ன தக்ஷித்? keerthy vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் கீர்த்தி. டாடா, பாய் பாய். ஆமா பாய் பாய் காட்டுங்க.
ம் பாய் பாய்.
பாய்.
ம் சரி, மேக்கப்போடு தான் இப்போ எந்த நேரமும்.
நான் கோயிலுக்கு போயிருந்தாங்க.
அட ஆ ஆ ஆ ஆ காப்பு கட்டணும்.
பெருமாளுக்கு மேக்கப் போடணுமா?
பெருமாளுக்கு ஏன் மேக்கப் போடணும்?
மேக்கப் போட்டு அழகா பொம்பளை லட்சுமி மாதிரி போடணுமா?
என்ன வரலட்சுமிக்கோ அப்படி போனா மாப்பிள்ளை மேக்கப் போடையில போகணும் அப்படின்னா.
ஓ அதானே பெருமாளை விருப்பம்.
பெருமாள் கோயிலே போய் நீங்க நூல் கட்டினீங்க.
ஆமா
ஆ ஆ ஆ ஆ சரி பாப்பம்மா. இப்போ மாப்பிள்ளை இப்படி லட்டு மாதிரி இருக்காரோ?
போற லெவல்.
ஆசையை தான் இந்த வீடியோ பார்த்தாருன்னா
எனக்கு தான் ஒரே பயமே இருக்கு.
விளங்கியில அவர் தான் கொடுத்து வச்சிருக்கோம் இப்படி ஒரு லட்சுமியை கல்யாணம் கட்டினதுக்கு.
எனக்கு தான் ஒரே பயமே இருக்கு.
ஓகே பாய், நாங்க சாப்பிட போறோம்.